உவரி சுயம்புலிங்க சுவாமி திருக்கோவிலில் தைப்பூச திருவிழா தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம்பிடித்து இழுத்தனர். நெல்லை மாவட்டத்தின் பிரசித்தி பெற்ற உவரி அருள்மிகு சுயம்புலிங்க சுவாமி திருக்கோவில் வங்க கடலோரம் அமைந்துள்ளது. இங்கு மூலவர் கடம்பக்குடியின் அடிப்பகுதியில் சுயம்புவாக வெளிப்பட்டவர். இத்திருக்கோவிலில் அருள்மிகு சுயம்புலிங்க சுவாமி மனோன்மணி அம்பாள் அருள்பாலித்து வருகின்றனர். இங்கு பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்ற கடலிலிருந்து பெட்டி மண் சுமந்து கரையில் கொடுக்கின்றனர். இந்த கோவிலில் ஆண்டுதோறும் தைப்பூச திருவிழா சிறப்பாக நடைபெறும். இந்த ஆண்டிற்கான திருவிழா கடந்த பதினேழாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பத்து தினங்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் சுவாமி அம்பாள் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா நடைபெற்றது. ஒன்பதாம் திருவிழாவான இன்று காலை கோயிலில் உதய மார்த்தாண்ட பூஜை நடைபெற்றதும் தொடர்ந்து கோயிலில் இருந்து விநாயகர், ஸ்ரீ சந்திரசேகரர், ஸ்ரீ மனோன்மணி அம்பாள் மேலதாளங்கள் முழங்க எழுந்தருளினர். விநாயகருக்கும் சிவபெருமானுக்கும் சிறியதும் பெரியதுமான இரண்டு தேர்கள் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. சிறிய தேரில் ஸ்ரீ விநாயகர், சண்டிகேஸ்வரர், பெரிய தேரில் ஸ்ரீ சந்திரசேகரர் உடனுறை ஸ்ரீ மனோன்மணி அம்பாள் எழுந்தருள சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டதும் சிவசிவ ஹரஹர மகாதேவா என பக்தர்கள் தேரை வடம்பிடித்து இழுத்தனர். விநாயகர் தேரை பெண்கள் முன்பு இழுத்து செல்ல பின்னால் பெரிய தேர் அசைந்தபடி ரத வீதிகளில் பக்தர்கள் சூழ சென்றது. விழாவின் நிறைவாக நாளை இரவு தெப்ப திருவிழா நடக்கிறது. விழாக்கான ஏற்பாடுகளை கோவில் பரம்பரை தர்மகர்த்தா ராதாகிருஷ்ணன் செய்திருந்தார்.
Life it's Suyambulinga Swami Amma.
இப்போது கைலாய மலையிலே நவமணி பீடத்தில் சுவாமி நின்று கொண்டிருக்கின்றார். அவரை அற்புதமாக இருந்து எல்லா இருந்த உரமும் இருந்து பக்த பெருமக்கள் வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இன்னும் லிங்க் வரலையே சார்.
எல்லாவற்றிலும் வாழ்நாள் வாழ்கின்ற இந்த வாழ்நாளில் இறைவனுடைய அற்புதமான அந்த திருநாமத்தை சொல்லுவதற்கென்று அதிகாலை நேரம் தைப்பூச தேரோடுகின்ற இந்த திருநாளாகும்.
சரி, வரட்டும் விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பல்வேறு கோயில்களிலிருந்து போட்டிருக்கான். லைவ் அவன் லைவ்ல
அப்படிப்பட்ட அவனுடைய திருவடியை கண்ணால் பார்க்க வேண்டும். அப்படி அவனுடைய திருக்கோயிலை பல தடவை நாம் காலால் வலம் பெற வேண்டும். அவனுடைய திருப்புகழை வாயால் நாம் பலமுறை பாடி பாடி பரவசம் அடைய வேண்டும். அதனால்தான் நம்முடைய பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், கண்ணால் அவன் திருவடியை கண்டு ஆதரவு பெருகி காலால் அவன் திருக்கோயில் வலம் செய்து மண்ணால் திருநாவுக்கரசு சுவாமிகள் சொன்னதைப் போல மிக அற்புதமாக அதை நாம் நினைத்து பார்க்கின்ற தருணம்தான் இந்த தைப்பூச திருநாளினுடைய காலை நேரம் தேரோடுகின்ற அற்புதமான இந்த திருநாள். அதனால்தான் பாடுகின்றார்கள் நம்முடைய அடியார்கள், அரியானை அந்தணர்தம் சிந்தையானை அருமறையின் அகத்தானை அருமையார்க்கும் தெரியாத தத்துவனை தேனை.
உவரி அருள்மிகு சுயம்புலிங்க சுவாமி திருக்கோவில் தைப்பூச தேரோட்ட திருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேற்படி திருவிழாவானது தேரோட்டமானது கடற்கரை ஓரம் மிக அருகாமையில் செல்வது மிகவும் சிறப்பானது. மேலும் இத்திருக்கோவிலில் நூற்றி எட்டு அடி உயரத்தில் முழுவதும் கருங்கற்களான ராஜகோபுர திருப்பணி நடைபெற்று வருகிறது.
நாங்கள் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வரோம். உவரி சுயம்புலிங்க சுவாமி வந்து சுயம்பா தோன்றிருக்கிறங்காட்டி மிகவும் சக்தி வாய்ந்த கோயில். வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கோம். இது வந்து மண்ணெடுத்து சுமந்து கொண்டு வந்து நம்ம இங்கே போடுறதுனால நிறைய நோய் நொடிகள்லாம், எந்தவித நோய் நொடி இருந்தாலும் குணமாகுங்கிறது ஐதீகம். நம்ம வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நினச்சாலுமே அந்த வேண்டுதல் வந்து நிறைவேற்றலாம். ஒம்பது தடவை இல்லை பதினோரு தடவை அந்த மாதிரி எப்படி வேணாலும் அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வேண்டிக் கொள்ளலாம்.